அது அதை கொண்டு அவருடைய உள்ளத்தை உடைத்தால் நீ பாவம் செய்தாய் பாவம் செய்தாய் என்று அவை கவலை உரைய செய்தால் எல்லா மனிதர்களும் பாவம் தான் செய்யக்கூடிய அவர்களை மேம்படுத்தும் அவர்களுடைய மாறுவான் அவரை பார்த்து மன்னிக்க மாட்டான் இந்த பாவத்திற்கு என்று சொன்னால் சொன்னார்கள் இரண்டு மனிதர்கள் உண்டு அதில் ஒருவர் நல்லவராக இருந்தார் ஒருவர் பாவியாக இருந்தார் நல்லவர் பாவியை பார்த்து குறைத்துக்கொள் பாவத்தை கொள் பாவத்தை என்று சொன்னார் அவர் ஒரு காலத்தில் கோவப்பட்டு சொன்னார் நீ என்ன என்னை பார்த்து எப்போது பார்த்தாலும் அறிவுரை செய்து கொண்டிருக்கிறாய் இருக்கிறாய் என்னையும்